உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. தலைப்புல இருக்கிற செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான செய்தி அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த செய்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மாணவர்கள் இவர்களுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த செய்தியை சொல்றது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி என்ன சாதனை செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கத்துல இருக்கக்கூடிய முல்லை நகர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல அரசு மேல்நிலை பள்ளியில பெண்களை கூப்பிட்டு வந்து வகுப்பறையில வச்சு சல்லாபத்துல ஈடுபட்டிருக்கான் ஒரு பொறுக்கி நாய். அவனை கையும் களவுமா பிடிச்சு இவர்கள் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அது அவர்களை வீடியோவும் எடுத்து வச்சிருக்காங்க. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, நான் அப்படிதான்டா பண்ணுவேன், நீ எங்க போனாலும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த பொம்பளை பொறுக்கி நாய் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு அடுத்தவனுக்குன்னா ஒப்பாரி வைக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒருத்தன் ஒரு பொம்பளை புள்ளைய கூட்டு வந்து உல்லாசமா இருந்திருக்கான், இங்கெல்லாம் நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த பொறுக்கி புறம்போக்கு நாய்கிட்ட அந்த பள்ளிக்கூடத்தோட ஒட்டுமொத்த கொத்து சாவியும் இருக்கு அப்படிங்கிறது தான் கேவலத்தோட உச்சம். இங்கெல்லாம் நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ண மாட்டீங்களா மிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்கின்ற ஆஸ்கர் நாயகன் நடிப்பு அரக்கன் அவர்களே? என்ன நடந்துச்சு இந்த விவகாரத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கத்துல இருக்கிற முல்லை நகர் அரசு மேல்நிலை பள்ளி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இந்த பள்ளிக்கூடத்து மைதானத்துல ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால முன்னாள் மாணவர்கள், இப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து மைதானத்துல கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. கிரிக்கெட் விளையாண்டுகிட்டு இருக்கும்போது ஆறாம் வகுப்பு டி பிரிவு கிளாஸ் ரூம்ல ஒரு ஆளு ஒரு பெண்ணை கூட்டு போய் கதவை சாத்தி இருந்திருக்கான். யார் அவன் இந்த நேரத்துல பட்ட பகல்ல பள்ளிக்கூடத்துல வகுப்பறையில ஒரு பொம்பளைய கூட்டு போய் கதவை சாத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போனா அங்க அவங்க கண்ட காட்சி அப்படிங்கிறது கேவலம். அதை நம்ம இங்க பேச வேண்டியதில்லை. ஏன்னா பள்ளிக்கூடங்கிறது ஒரு கோயில் மாதிரி இல்லையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் கேட்டிருக்காங்க. அவன் இவர்களை மிரட்டி இருக்கான். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நான் இங்க ஹவுஸ் கீப்பிங்காக கூட்டிட்டு வந்தேன், அவங்க வந்து இங்க ஹவுஸ் கீப்பிங் பண்றதுக்கு வந்தாங்க அப்படின்னு ஒரு உருட்டு. அதுக்கப்புறம் பள்ளியை சும்மா பார்வையிடுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு. இல்ல இல்ல இவங்க தான் எல்லாத்தையும் நேர்ல பாத்துட்டாங்களே, ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு. ஆமாண்டா அப்படிதான் பண்ணுவேன், நீங்க எங்க வேணாலும் போய் சொல்லிங்க, யாருகிட்ட வேணாலும் போய் சொல்லிங்க, என்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, என் மயிரை கூட புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். இது எல்லாமே அந்த மாணவர்கள் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. சரி, யார் இவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பள்ளியோட நிர்வாகத்துறையில இருக்கக்கூடிய, அதாவது அந்த பள்ளியை சேர்ந்த உமா அப்படிங்கிற ஒரு நிர்வாகியோட கணவர் உமேஷ் தான் இவன்.
இத வந்து அந்த என்ன இப்படி நடக்குது, ஒரு நிர்வாகியோட கணவர் கையில பள்ளிக்கூடத்தோட மொத்த கொத்து சாவியும் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளியோட தலைமை ஆசிரியர் காந்தி அப்படிங்கிறவரை தொடர்பு கொண்டு கேட்டா, இந்த காந்தி யாரு அப்படின்னா ஏற்கனவே மாணவர்கள்ட்ட அதிகமா பீஸ் வாங்கி ஏகப்பட்ட புகார்ல சிக்கினவர். ஆனா பேர் மட்டும் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, அழகா காந்தி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட தாங்க சாவி இருந்தது, இந்த பள்ளிக்கூடத்துல வந்து வாட்ச்மேன் கிடையாது, அதனால அவரு தான் சாவியெல்லாம் வச்சிருப்பாரு, இது மாதிரி புகார் வந்திருக்கு, நாங்க வந்து அவர்கிட்ட இருந்து சாவியெல்லாம் வாங்கிட்டோம், இனிமே செய்யக்கூடாதுன்னு கண்டிச்சிட்டோம், நாங்க பாத்துக்கிறோம், புகார் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதோட சப்ப கட்டு கட்டுறாங்க. ஆனா இந்த காந்திக்கும் அந்த உமேஷுக்குமே அண்டர் டீலிங் இருக்கு அப்படிங்கிறத அந்த மாணவர்கள் அந்த வீடியோவிலேயே சொல்லியிருக்காங்க. ஒரு தலைமை ஆசிரியன் ஒரு கோவிலா மதிக்க வேண்டிய பள்ளிக்கூடத்துக்குள்ள சம்பந்தமே இல்லாம இன்னொருத்தன் கையில கொத்து சாவியை கொடுத்து அவன் அங்க போய் நைட்ல தண்ணி அடிக்கிறது, உல்லாசமா இருக்கிறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கான். இது இன்னைக்கு மட்டும் நடக்கல, தொடர்கதையா இது நடந்துகிட்டு இருக்கு. இரவு நேரத்துல தொடர்ச்சியா இவன் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அந்த மாணவர்கள் சொல்றதையும் நம்மளால கேட்க முடியுது. இது தொடர்பா அந்த மாவட்டத்தை சேர்ந்த இந்த கல்வித்துறை அதிகாரி கிட்ட, அவர் பேர் வந்து முனிராஜ், அவருக்கு போன் பண்ணி இது மாதிரி என்ன விவரங்கள் அப்படின்னு கேட்டோம்னா, இல்லைங்க இந்த மாதிரி புகார் வந்திருக்கு, நாங்களும் தலைமை ஆசிரியர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கோம், சம்பந்தப்பட்ட அவர் மேலையும் புகார் கொடுத்திருக்கோம், அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றதோட சப்பக்கட்டு கட்டி முடிச்சுக்கிட்டாரு. ஆனால் இந்த பொம்பளை பொறுக்கி பள்ளிக்கூடத்தை கேவலப்படுத்தின இந்த உமேஷ் அப்படிங்கிறவன் இதுவரைக்கும் கைது அப்படிங்கிறது செய்யப்படலை. ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள பூந்து இந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலைகள்லாம் செய்யறாங்க. ஆனா இவரு நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடிப்பு அரக்கன், இங்க கரூர்ல விஜய் கூட்டத்துல ஏதாவது ஒண்ணுன்னா உடனே வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா ஒப்பாரி வச்சு செந்தில் பாலாஜி எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு அழுவாரு. கேவலமா இல்ல உங்க பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது? இது பள்ளிக்கூடமா என்ன வேற ஏதாவதா? இது இங்கேயாவது பரவாயில்ல, கிருஷ்ணகிரி வரைக்கும் அவரோட சொந்த மாவட்டமான திருச்சியில வாளாடி பள்ளிக்கூடத்துல ஒருத்தன் செவிரேறி கூட்டிட்டு போய் ஒரு பொண்ணோட கன்றாவியா இருந்தது. அந்த பள்ளிக்கூட தலைமை ஆசிரியரே வீடியோ எடுத்தாங்க. அதன் பிறகு அவன் கைது செய்யப்பட்டான். அப்பயாவது பள்ளி கல்வித்துறையும் பள்ளிக்கூட நிர்வாகமும் விழிச்சுக்கிறது கிடையாதான். ஒரு வாட்ச்மேன் போட துப்பு இல்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம, வெக்கமே இல்லாம, மானமே இல்லாம, ரோசமே இல்லாம பெருமை பீத்திக்கிட்டு திரியுறீங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னா என்ன? வாட்ச்மேன் இல்ல அப்படிங்கறதால எவனோ ஒருத்தன்ட்ட சாவியை கொடுத்து அவனை கூட்டு போய் நீ குடியும் கும்மாளமும் ஆயிடுறா, மதுவும் மதுவுமா இருறா அப்படின்னு சொல்றதுதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா? இந்த மாதிரியான செய்திகள்லாம் பெருசா எங்கேயுமே வெளியவே வரவே வராது. அது மாதிரிதான் இந்த எக்ஸல் அப்படிங்கிற நிறுவனத்துல ஏகப்பட்ட மாணவர்கள் வாந்தி பேதி மயக்கம், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள். இந்த கரூருக்கு பொங்குன இந்த திராவிட கரகாட்ட கோஷ்டி எதுவுமே அங்க போய் பொங்கல. இது தனியார், இது இதுக்கும் அரசுக்கு என்ன சம்மந்தம்னு வருவாங்க. தனியார்ல நடந்தாலும் அரசு தானே பொறுப்பே இருக்கணும். ஏன் இங்க இருந்து நடிப்பு அரக்கன்லாம் அங்க ஓடல, செந்தில் பாலாஜி ஏன் அங்க ஓடல, திராவிட முன்னேற்ற கழக மருத்துவர் அணி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஆம்புலன்ஸ் அங்க போகல? ஏன்னா அங்க போனமே விழுந்தாலும் இவனுங்களால அரசியல் பண்ண முடியாது. விஜய் வீட்டுல விஜய் கூட்டத்துல எங்கேயாவது பணம் விழுந்ததுன்னா மட்டும்தான் இவங்க ஆயி அக்கா தங்கச்சி அம்மா அப்பா எவனாவது ஒருத்தன் செத்தவன் மாதிரி அங்க போய் ஒப்பாரி வச்சு அழுது ஊரை கூட்டி நாங்க தான் வந்து எல்லாத்தையும் பாக்குறவர்கள் அப்படின்னு நிறுவ முயற்சி அப்படிங்கறது நடக்குது. பட் இந்த உமேஷ் விவகாரத்துல அந்த பள்ளிக்கூடத்துல விளையாட போன தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மாணவர்கள் தான் இவர்களை கையும் களவுமா பிடிச்சு இந்த செய்தி அப்படிங்கிறது பாலிமரை தவிர வேற எந்த சேனல்லையுமே ரிப்போர்ட்டும் ஆகல. அதனாலதான் பெருசா தமிழ் ஊடகங்களை புறக்கணிங்க. இந்த சவுத் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஆங்கில நாளேடு, ஆங்கில மேகசைன் அப்படிங்கிறது ஆன்லைன் மேகசைன் கூட வருது. அதுல பாருங்க, தமிழ்நாட்டோட ஆகச்சிறந்த கேவலங்கள் எல்லாமே அதுல வெளியே வந்துட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இருபது லட்ச ரூபாய் விஜய் கிட்ட ஒரு பெண் திருப்பி கொடுத்தான்னு. அந்த பெண்மணி, அந்த பெண்ணோட பேர் சங்கவி, அந்த பெண்மணிக்கு முப்பது லட்சம் ரூபாய் செந்தில் பாலாஜி கொடுத்து இருபது லட்சம் ரூபாய் விஜய்க்கு திருப்பி அனுப்பிச்சிட்டு நான் முப்பது லட்சமா தரேன், உன் குடும்பத்துக்கு வேலை வாங்கி தரேன், உன்னை நான் கரூர்ல இருந்து நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேரம் பேசுனதோட விளைவு தான் இது. இந்த சவுத் ஃபர்ஸ்ட் மேகசைன்ல மட்டும்தான் வந்துச்சு. தமிழ்நாடு ஊடகங்கள் எதுவுமே வாய் திறக்காது. இது எப்படி எடுத்துக்கிறது? பள்ளிக்கூடம் வரைக்கும் இது மாதிரியான கேவலங்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப நடிப்பு அரக்கன் மாதிரி ஒரு ஆள்லாம் மந்திரியா இருக்கணுமா, ஸ்டாலின் மாதிரி ஒரு பொம்மை முதல்வர்லாம் இருக்கணுமா அப்படிங்கிறத மக்களாகிய நீங்க தான் முடிவு செய்யணும். தொடர்ந்து.